வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா மாடு நம்ம ஃபார்மில் எப்பயுமே 10 மாடு ரொம்ப ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கணும். நரம்பு தர பாருங்க, பால் நரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா பால் இறங்கும். வீடியோவில் பார்க்க சின்னதாக இருக்குன்னா நேரில் பார்த்தா மாடு ஆள் உயர மாடாக இருக்கணும். எறும்பு பால் கூட தோற்று போடும், அது மாதிரி திக்னஸாக இருக்கணும் பால். ஜெர்சியில் இல்லை 25 லிட்டருக்கு மேலே வரும்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி தாராளமாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
சந்தையில் பார்த்துருக்குறேங்க.
ஓகே, இந்த மாதிரி மாடு கிடைக்கலையா, என்ன காரணங்க? வீட்டு ஃபார்மில் வந்து வாங்கிருக்கீங்க.
அது ஒன்றும் எங்களுக்கு திருப்தியாக மாடு செட் ஆகலை. ஆனால் செட் ஆனாலும் கேட்டோம். ஆனால் அவங்க வந்து ரேட்டு அதிகமாக சொன்னாங்க.
இப்போ சந்தையை விட ரேட்டு இங்கே கம்மியாக இருக்குன்றீங்களா?
சந்தைக்கும் இங்கேயும் ரேட்டு கம்மி தான்.
கம்மி தான்.
கம்மி தான்.
பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடினா வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா. ட்ரெயினில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கங்கண்ணா.
சஞ்சய் டெய்ரி ஃபார்முக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, வார வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற மாடுகளை அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி இந்த வாரமும் நம்ம பண்ணையில் இருக்கிற மாடுகளோட புது வரவை தான் பார்க்க போகிறோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடு வந்துருந்துச்சுண்ணா?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 30 மாடுண்ணா.
30 மாடு.
அதில் 10 மாடு சேலாக இருக்குது, இன்னும் 20 மாடு இருக்குண்ணா.
20 மாடு. ஓகே, இந்த 20ல் வந்து இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஜெர்சி கிராஸில் வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
என்ன காரணம்ண்ணா?
மாடு கிடைக்கலண்ணா. ஹெச்எஃப்ல கிடைச்சாலும் ஹெச்எஃப்ல எடுத்துருவோம், ஜெர்சினா ஜெர்சி எடுத்துருப்போம். இந்த ஹெச்எஃப் இந்த வாரம் கம்மியாக தானே வந்தது. வந்ததே பார்த்தீங்கன்னா 5 தான் வந்தது. அதில் 2 3 2 சைடில் ஆயிடுச்சு, 3 தானே இருக்குது.
இது இல்லாமல் நம்ம பண்ணையில் வந்து கண்ணு போட்ட மாடுங்க எத்தனை இருக்குண்ணே?
5 மாடு இருக்குண்ணா.
5 மாடு.
கண்ணு மாடு 5 மாடு இருக்குண்ணா.
என்னென்ன கண்ணில் இருக்குண்ணே?
காளை கன்று போட்டுருக்கு, கிடேரி கன்று போட்டுருக்குண்ணா.
ஓகே, கண்ணு போட்ட மாடு வேணும்னாலும் வந்து நம்மக்கிட்ட ஒரு 5 மாடு இந்த வாரம் அவைலபிளாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணே, இப்போ இந்த வாரத்தில் இருக்கிற கறவையோட என்ன கெப்பாசிட்டிண்ணே?
25 லிட்டர் வர மாதிரி இருக்குண்ணா. ஹெச்எஃப்ல 25 தாண்டி வர மாதிரி இருக்குது.
ம் ம்
சிவாஜி ஹெச்எஃப்ல 25 தாண்டி வர மாதிரி ஒரு மாடு இருக்குது.
ம்
ஜெர்சியில் 20 22 கறக்கிற மாதிரி இருக்குது.
ம் சரிங்கண்ணா.
18 கறக்கிற மாதிரி இருக்குண்ணா.
இப்போ ஒரு ஒரு மாடை பார்ப்போம்.
பார்க்கலாங்கண்ணா.
ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம ஃபார்ம் எங்கே கரெக்டான லொக்கேஷன் எங்கண்ணா?
ஃபார்ம் இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடிண்ணா.
ம்
வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
ட்ரெயினில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா.
ம் ஓகேண்ணா.
வாழப்பாடி வரைக்கும் கால் பண்ணால் நான் பிக்கப் பண்ணி போனான்.
சரிங்கண்ணா. சரிண்ணா, ஃபஸ்ட்டாக ஒரு ஒரு மாடாக பார்த்துலாங்களா?
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மாடுண்ணா?
ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா.
ம்
6 புல்லு 2 நீத்துனா.
ம்
ஹெவி சைஸான மாடுனா, ரெட்டை முதுகு மாடுனா.
நெட்டி நேரத்தில் பாருங்க, நல்லா நீள பலமான மாடுனா.
ம்.
ரெட்டை முது மாடு, குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணா.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா. நல்லா ரெட்டை வரி மடியில் கருங்கம்பளம் அமைச்சிருக்காங்கண்ணா.
ம். ம்.
ஃபயர் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா. நல்லா முக அமைப்பு பாருங்க, நல்லா கிளிக்கம்பளம் அமைச்சிருக்காங்க. முக லட்சணம் லட்சுமி கடாசமாக இருக்கும்.
ம். ஓ.
ஒரு சுழி எங்கே இருந்தாலும் வாங்கலாம்ண்ணா. பாருங்க நெத்தியில் பாருங்க, இங்கே ஒரு சுழி இருக்கும்.
ம்.
பாருங்க இங்கே ஒரு சுழி கோபுரத்தில் ஒன்று இருக்கும். இது அச சுழின்னு சொல்லுவாங்க, நம்ம கோபுரம் சுழினா இது 1000ல் ஒரு மாடு, அது 1 2 தான் அது மாதிரி வரும், எல்லா மாட்டுக்கு வராது.
சரிங்க. ஓகேண்ணா.
இருந்த நம்ம 2 சுழி இருந்தால் தான் வாங்கக்கூடாது, ஒரு சுழி எங்கே இருந்தாலும் வாங்கலாம்ண்ணா.
வெங்காயம் வாங்கலாம்.
வாங்கலாம்ண்ணா. இருக்காங்க பாருங்க, மடி அமைப்பு பாருங்கண்ணா, சரியான மடி வரும்.
ம். ம்.
அங்கே பாருங்க, ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடும். ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம். 2 மாடு வாங்கினா ஹெச்எஃப்ல லைக் பண்ணால் ஒரே மாடு வாங்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. எவ்வளோ கேரண்டிண்ணா?
25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க.
மாடு நல்லா பக்கா ப்ரீடான மாடு, குவாலிட்டியான மாடுண்ணா.
ம். ம்.
ரெட்டை வரி மடியில் அமைச்சிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
மடி அமைப்பு பாருங்க எப்படி வேணாலும் இருக்கு. இருப்பேன். மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், அடிக்கு ஒரு காம்பனா.
நல்லா அடிக்கு ஒரு காம்பு.
மிஷின் வேணாலும் போட்டுக்கலாம், கை கரையானா யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. நரம்பு தர பாருங்க, பால் நரம்பு தர பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம். ம்.
பால் மடியெல்லாம் பாருங்க, நரம்பு ஓட்டம் பாருங்க, நல்ல நரம்பு ஓட்டம், நல்லா பால் இறங்கும்.
ம். நல்ல பால் இறங்கும்.
இது மாதிரி மாடு நல்லா கறவை ஏமாத்தாதானே, நல்லா கறவை வரும்.
ம். ம்.
நம்ம சொல்கிறதோட மிச்சமாக தான் கறவை வரும்.
ஓகே.
கறவைக்கு தீனி தண்ணிக்கு தப்பு இருக்காங்கண்ணா.
ம்.
மா நல்லா ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா. அப்புறம் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு பார்த்த மாடு மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா அக்கானா தங்கச்சின்னு சொல்லுவாங்கண்ணா.
சரிங்க.
அது 6 புல்லுனா இது 4 புல்லுண்ணா.
ம். ம். ம்.
ரெண்டா நீத்து மாடு, நல்லா கிளிக்கம்புல அமைஞ்சிருக்காங்கண்ணா மாடு.
சரிங்க.
முக லட்சணம் பாருங்க, லட்சுமி கடாசமாக இருக்கும்.
ம்.
4 புல்லு ரெண்டா நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு பாருங்க.
ம்.
அதே போல தான் சொல்லியிருக்கு. இங்கே ஒன்று, அதே போல் கோபுரத்தில் ஒன்று.
ம். கோபுரம் சொல்லி. ம்.
ஆமாண்ணா, வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் இருக்காதுண்ணா.
ம். ம்.
மாடு நல்லா லட்சணமான மாடுண்ணா.
ம்.
ரெண்டா நீத்து மாடுண்ணா. ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ம். ஓகே.
ரெட்டை வரி மடியில் எடுத்து கண்டு போட்டுருக்காங்கப்பா. நான் ரெட்டை வரி மடி 4 புல்லு, ரெண்டா ரெட்டை வரி மாடு, ரெண்டா நீத்து மாடுண்ணா.
ம். ம்.
25 லிட்டர் சாலிடாக கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம். அதிக கறவை வேணும்னா முன்னாடி பார்த்த ஹெச்எஃப் இதுவும் வந்து எடுத்துக்கலாம்.
தண்ணி இது எடுத்துக்கலாம்ண்ணா. ஒரே வீட்டில் எடுத்தோம்னா ரெண்டுமே ஒருத்தர சூஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கணும்.
ஒரே ஃபார்முக்கு போனால் நல்லாயிருக்கும்.
ஒரே ஃபார்மில் பண்ணால் நல்லா பெட்டராக இருக்கணும்.
ம். ம்.
மாடு ரெண்டுமே ரெண்டு இடத்துல 50 லிட்டர் சர்வீஸ் சாதாரணமாக ஊற்றலாம்ண்ணா.
ஓகே. 4 பல்லு சொன்னீங்களா?
4 பல்லுண்ணா.
அப்போ
இன்னும் 6 பல்லு கடமெல்லாம் இந்த மாடு மொட்டை மாடு வந்துடணும். இன்னும் 10 வருஷத்துக்கு மேலே வச்சுக்கலாம்ண்ணா.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுருக்கலாங்க?
இன்னும் 10 வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்ண்ணா மாடு.
ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, நல்லா ரெட்டை வரி மடி ரோஸ் காம்பில் அமைச்சிருக்காங்கண்ணா. பாருங்க நரம்போட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தா நல்லா நரம்போட்டம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
ஈத்து மாடு ரெண்டா நீத்து.
ம்.
இந்த காம்பு பாருங்க, நல்லா பட்டன் காம்பில் அமைச்சிருக்காங்க.
ம்.
ரோஸ் காம்பு, ரோஸ் மடியில் மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம். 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 மடி கூச்சமும் இல்லை, நல்ல சாதுவாக இருக்குது.
மடி கூச்சம் போடலாம் நல்லா. இந்த பிரீடை பொறுத்த வரைக்கும் உதைக்க தெரியாது அந்த பிரீடுக்கு.
ம்.
நல்லா கறக்கூடிய மாடுண்ணா. அந்த எந்த அளவுக்கு சாப்பாடு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கறவை வரணும்.
சரிங்க.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
மிஷின் கரையானாலும் போட்டுக்கலாம், கை கரையானா யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே.
ஹெச்எஃப்ல 4 புல்லு 6 புல்லு லைக் பண்ணுறோம், தாராளமாக சூஸ் பண்ணலாம் அந்த ரெண்டு மாட்டையுமே.
ம். ம்.
அது ஜெயிச்சாண்டிக்கான மாடு, ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தா போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் செவலை செம்புத்தான மாடுண்ணா.
ம்.
ஒரு யானை உருவம் தானே அது மாடு.
ம்.
அப்படியே மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. ஜெர்சியில் ரெட்டை டபுள் கலர்ண்ணா.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, கிராஸ் பீடான மாடுண்ணா.
ம். நல்ல பேக் வெயிட்டு.
நல்லா பேக் வெயிட்டான மாடுண்ணா. ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டருக்கு மேலே தானே வருங்க பாருண்ணா. சாக்கு போல் போய் வரும்.
ம். எங்கேயும் மடி லூஸு.
ஆனால் மடி பாருங்க எங்கே இருக்குது, இந்த அரை வரைக்கும் பாருங்க, அந்த அரை வரைக்கும் மடி கண்ணு எடுத்து தான் கண்ணு போடும்.
ம் ம் ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. கிராஸ் மாடுனா உதைக்குதும்பாங்க. நாங்கள் பாருங்க இந்தாண்ட பூந்து அந்தாண்ட வரலாம்.
ம் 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 ம்.
குணத்தில் தங்கம். அங்கே பாருங்க நல்லா கருங்காம்பு அமைஞ்சிருக்காங்க. நல்லா அடிக்கு ஒரு காம்பு. மிஷின் கரை பூங்காம்புண்ணா.
நல்லா பூங்காம்பு மாரி இருக்குல்ல?
இந்த மிஷின் கரைனா மட்டும்தான் கை கரைனா யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்
நரம் பால் நரம் தர பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
இந்த கிராஸ் மாட்டுக்கு இது மாதிரி தான் தொப்புள் கால் வரும்ண்ணா மாடு.
ம். ஓகே. இன்னொரு 10 நாள் ஆகுமா?
இன்னும் 10 நாளைக்கு மேலே தானே அவங்க பாருங்க. மிஷின் என்ன பண்ணலாம் கை கரையா யூஸ் பண்ணிக்கலாம். அந்தாண்ட பூந்து அந்த நாள் பாருங்க குணத்தில் தங்கம்.
ம்.
பாருங்க குணம் எப்படி வேணால் இந்தாண்ட இந்தாண்ட வேணால் பேசிக்கலாம், அந்தாண்ட வேணால் பேசிக்கலாம், யார் வேணால் ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகேண்ணா.
இல்லை சுழி சுத்தமான இதுக்கு சுழி பாருங்க எங்கே இருக்கும், நடு முதுகில் இருக்கும், நடு தானத்தில்.
ம்
இது நெத்திலையும் பாருங்க ஒரே சுழி.
ம்
குணத்தில் தங்கம். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
டிகிரி ஃபேட்டு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கணும்.
ம்.
எறும்பால் கூட தோற்று போடும், அது மாதிரி திக்னஸாக இருக்கணும் பால்.
ஓகே. ஃபஸ்ட்டு 2 HF பார்த்தல, அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா இது ஒன்று எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, இது ஒன்று தாராளமாக எடுத்துக்கலாம்ண்ணா. அது ஃபேட்டு எசனப் கம்மியாக இருந்தால் இது நல்லா கூட்டி கொடுக்கணும்.
ம் ம். ஓகே.
மா நல்லா குவாலிட்டியான மாதிரி ஹெவி சைஸான மாதிரி நல்லா பை சுருக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓகேண்ணா.
ஜெய்ஜாண்டிக்கான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
ஜெர்சியில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம். ஒரே நிமிஷம்.
ஃபார்ம் டைப்புக்காரங்க ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா எந்த மாடுனாலும்.
ஓகேண்ணா. அண்ணா கையில் வந்து ஜெஸ்ஸிலே வந்து பிஸ்கெட் கலரில் ஒன்று இருக்கு.
ஆமாண்ணா, மாடே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்
இது பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுண்ணா, ரெண்டாம் நீத்து மாடுண்ணா, குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் ம் ம்
ஜெர்சியில் இல்லை 25 லிட்டருக்கு மேலே வரும்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி தாராளமாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ம்
மடி பாருங்கன்னா பிரம்மாண்டமான மடி வரும்.
ம் ம் வா.
பாருங்க மடி தோற்றம் பாருங்க, ரெட்டை மடியில் அமைஞ்சிருக்காங்க.
ம்
நல்லா காம் அமைப்பு, மடி அமைப்புல பக்காவாக இருக்கும்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான சக்கத்தையான மடிண்ணா, குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா, ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
சக்கத்தான மட்டியாக இருக்கு. ம் ம். ஆ. இந்த மாதிரி மாடெலாம் வந்து HF கிராஸில் தான் வரும்.
தண்ணி தீனி HF கிராஸ்லேயும், ஆமாம் HF கிராஸில் தானே வரும். ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஆமாம் ரேர் தானா.
இது வந்து ஜெர்சியில் வந்து ரொம்ப ரேரு. ம்
மிஷின் காம்பளம் பாருங்க எப்படி இருக்கு, நல்லா பைப்பு போல். ஏய் காம்பளம் பாருங்கண்ணா, மிஷின் வேணாலும் பண்ணலாங்க பாருங்க.
ம் ம்
பிவிஎஸ் ஓஸ் ஓட்டு தாங்க பாருங்க.
ம் ம் ம்
காம்பு டைட்டாக இருக்கும்பாங்க. அதெல்லாம் பூங்காம்புங்க.
ம்
ஒரு பீர் ஒன்றும் காப்பிடி பால் வரும். ஒரு பீருக்கு ஒன்று நடத்தினா பைப் போல் இருக்கும்.
ம் ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. ரெட்டை வரி மடி.
மிஷினுக்கும் போட்டுக்கலாம், கைக்கும்.
மிஷின் மட்டும் கையிலும் பேசிக்கலாம்ண்ணா.
ம் ம்
ரெட்டை வரி மடியில் எடுத்து கண்டு போடணும் மாடு. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் ம். சரிங்கண்ணா.
ஜெர்சியில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ஜெர்சியில் ரெண்டு 5 HF ஒரு ஜெர்சி வேணும் லைக் பண்ணால் தாராளமாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ம்.
டிகிரி ஃபேட் கண்டென்ட்டு பக்காவாக இருக்குண்ணா,
ஓகே. ஆனால் HF கறவை வந்து தாராளமாக எடுத்துடலாம்.
தாராளமாக எடுக்கணும்.
ம் ம்
HF 2 litre சேர்த்து தானே எடுக்கும். மடி இதெல்லாம் கம்மி, அந்த ஃபுல்லாக அரை வரைக்கும் மடி எடுத்து தானே கண்டு போகணும்.
ம். எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு கவலைப்பட தேவையில்ல.
எஸ்என்எஃப் ஃபேட்டு கவலைப்பட வேணாம். மா நல்லா ப்ரீடு பண்ணான் ஜெர்சியில் கிளி கொம்பு அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா. ம். சரிங்க.
அடுத்த பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ம்.
ஜெர்சியில் சிந்து மிக்சிங்ண்ணா.
ஓகேண்ணா.
பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுண்ணா.
ம்
அதான் ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. ஜெய்ஜாண்டிக்கான மாடுண்ணா.
ம்.
ஜெர்சியில் கறவை ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா 23 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
மடி அமைப்பு பாருங்கன்னா ஃபுல்லாக வரும். மிஷின் கறவை வேணாலும் போட்டுலாம், கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. ஜெர்சியில் இல்லை சிந்து மிக்ஸ் ஆன மாடுண்ணா.
ம் ம் ம்
சுழி சுத்தமான மாடு. அதெல்லாம் ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா. பொழுதுனையும் போனால் தோட்டத்தை மேய்ச்சி நடந்த மாடுண்ணா. அங்கே பாருங்க பொழுதுனையும் பாருங்க அண்ணா நகர் போட்ட மேஞ்ச மாடு.
ம் ம்
காலில் பாருங்க எப்படி வடி வருங்க இந்த தழும்பு.
ம் ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய தழும்பு. பொழுதுனைக்கு அண்ணா நகர் போட்டு மேட்சை காட்டில் கட்டிட்டு வாங்கண்ணா.
ஓகேண்ணா.
பை சுருக்கு பாருங்கன்னா ஃபுல்லாக வரும்.
ம்.
ரெட்டை வரி மடி எடுத்து தான் கன்று போடும். மடி நல்லா சரியான பை வரும். ரெண்டா 23 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. நல்லா ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா.
ம். ம். நல்லா சீராக இருக்குது காம்பு இடைவேளை.
நல்லா சீரான நம்ம காம்போல மடி செட்டுனா மிஷினா மட்டும் கைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
இது மாதிரி இன்னும் ஒரு மடங்கு மடி எடுத்து தான் கண்டு போடும். மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
இன்னும் நல்லா மடி இறங்குன்றீங்க.
இன்னும் நல்லா மடி வரணும்.
ம்.
ஜெர்சியில் சிந்து மிக்சிங்கில் லைக் பண்ணால் தரமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
நான் அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்னா ரேர் கலர்னா.
ம். ம்.
மாடு நல்லா ப்ரீடான மாடு, குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்.
ரெண்டாம் நீத்து மாடுண்ணா. பல்லு பார்த்தீங்கன்னா 6 புல்லு, ரெண்டாம் நீத்து புதுவாய் மாடுண்ணா.
ம்.
ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு, கலர் பேச்சஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டாம் கரை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கரை வரணுங்க. பாருங்க மடி அமைப்பு பாருங்க, பக்காவான ப்ரீடு.
ம்.
நல்லா மடி அமைப்பு பாருங்க, சரியான மடி.
ஆமாப்பா. ஆ.
ரெட்டை வரி மடி எடுத்து தான் கண்டு போட. இன்னும் 20 நாள் அவனை கண்டு போட.
ம்.
ரெட்டை முதுகு மாடு, குவாலிட்டியான மாடுண்ணா, ஹெவி சைஸான மாடு.
ம். ம். ம்.
மிஷின் கறியானாலும் போட்டாலும் கை கையான யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா கலர் பேச்சஸான மாடுனாங்க பாருங்கடா. நல்லா கலர் பேச்சஸான மாடு, நல்லா காம்புல பாருங்க, ரோஸ் காம்பு.
ம்.
இன்னும் சரியான மடி எடுத்து தான் கண்டு போடும்.
ம். ம்.
ரெட்டை முதுகு மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. என்ன 25 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
எவ்வளோ கேரண்டி கொடுப்பீங்க? ம்.
சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்.
ஜெர்சி சிவாஜி ஹெச்எஃப் லைக் பண்ணோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா. அந்த மாட்டை கறவைக்கு ஏமாத்தாதண்ணா.
ம். ஓகே. ம்.
நல்லா அந்த பேச்சஸ் மாடு நல்லா கறவை வரணும்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
இன்னும் ஒரு வாரம் ஆகுமா?
இன்னும் ஒரு வாரம் ஆகும்ண்ணா.
ம்.
இன்னும் ஒரு வாரம் ஆகணும். 15 நாள் ஆகும் கன்று போட.
ம்.
அதனால் மடி எடுத்து தான் கன்று போடணும்.
ம்.
ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸ் மாடு.
இன்னமும் நல்லா மடி எடுக்கும்ல?
இன்னும் சரியான மடி வரணாங்க பாருங்க.
ம்.
இந்த சொருக்கம் ஃபுல்லு மடி வந்து தான் கன்று போடுங்க பாருங்க.
ம். ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாயிரத்து மாடுண்ணா.
ம்.
நல்லா 10 வருஷம் வச்சுருக்காங்க.
எப்படி பார்த்தாலும் ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
கலர் பேச்சஸான மாண்ணா, ரேர் கலர்மா. சிவாஜி ஹெச்எஃப்ல ரேர் கலர்ண்ணா.
ம்.
மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ம்.
ஜெர்சியில் மிக்சிங், ஜெர்சி மிக்சிங்கான மாடுண்ணா.
ம்.
6 புல்லு ரெண்டாயிரத்துனா நல்லா கிளிக்கொம்பு வந்துருக்காங்கண்ணா. சுழி சுத்தமான மாடு.
ஓகே. ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்.
ரெட்டை முது மாடு. இன்னும் 20 நாள் அவனை கண்டு போட. மடி வர அரை மடி தான் வச்சுருக்காங்க.
ம்.
இன்னும் முழு மூடி வைக்கல.
20 நாளைக்கு நல்லாவே இறங்கும்.
20 நாளும் சரியான மடி வரணும். மாடு நல்லா குவாலிட்டியான மாதிரி குணத்தில் தங்கணும். மிஷினாக பார்த்தீங்கன்னா கை காலம் பேசிக்கலாம்.
ம்.
நம்ம அரை மடி தான் வந்திருக்காங்க. முழு மடி வெளியே கட்ட முடியாது. ரெட்டை முது மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம்.
ஜெர்சியில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம் அந்த மாட்டை.
ஓகேண்ணா. நல்ல கலர் பேட்ச்சு.
நல்லா கலர் பட்ஜெட் சொன்னோம்னா முகம் அமைப்பு நல்லா கிளிக்க முடியாது. முகம் அமைப்பு பக்காவாக இருக்கும்.
ம்.
முகம் லட்சணத்துக்கு மாடு ஆகணும். அது மா நல்லா வெயிலுக்கு தாங்கணும்.
ஆ. வெயிலுக்கு நல்லாயிருக்கும். ம்.
மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா. அடுத்து ரத்த செவலையில் ரெட்டின் ஜெர்சி.
ரெட்டின் ஜெர்சினா இது பல்லு பார்த்தீங்கன்னா 6 புல்லு ரெண்டாம் நீத்துனா.
ம்.
ரெட்டின் ஜெர்சினா மா நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்.
சிந்து கிராஸான மாடு ரெட்டின் ஜெர்சியில்.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 வரணும்.
ம்.
இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னா 15 நாள் அவங்க கண்ணு போட.
ம். ம்.
ரோஸ் மொழியில் அமைஞ்சிருக்காங்க பாருங்க. நல்லா காம்பளம் பாருங்களா, பைப் பிவிஎஸ் பைப் மாதிரி தான்.
ம்.
ரெட்டின் ஜெர்சி ரெண்டு ஹெச்எஃப் ஒரு ரெட்டின் ஜெர்சியில் லைக் பண்ணோம், தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
எஸ்என்எஃப் பக்காவாக இருக்கணும்.
ம்.
மா நல்லா சின்ன சின்ன கொம்பு, லட்சணமான மூணு சின்ன சின்ன கொம்புண்ணா.
ம்.
மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
தண்ணி தீனி கறவைக்கு பக்காவாக இருக்கும். சிந்து கிராஸ் மிக்சிங்கான மாடுண்ணா ஜெர்சியில்.
எவ்வளோ கேரண்டி சொல்லுவீங்கண்ணா?
ரெண்டாயிரம் 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
20 கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா, ரெட்டின் ஜெர்சியில்.
ம். மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அருமையாக இருக்கணும்.
ம்.
தோட்டத்து மேய்ச்சல் நடந்த மாடுண்ணா.
சரிங்க.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸான மாடுண்ணா.
ம்.
ரெட்டின் ஜெர்சின்னு சொல்லுவாங்க, சந்தன பழம்னு சொல்லுவாங்க. சந்தன ரெட்டின் ஜெர்சியான மாடுண்ணா.
ம்.
மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
ரெட்டை முதுகு மாடுண்ணா.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ரோஸ் காம்பில் அமைச்சிருக்காங்க பாருங்க. மடி அமைப்பு பாருங்க, பக்காவான மடி அமைப்பு.
ம்.
ரெட்டை மடியில் நல்லா பைசு இருக்கும் பாருங்க, ஃபுல்லாக இருக்குது.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்.
இங்கே பாருங்க, பைப் போல் காம்போல பாருங்க. மிஷின் நரம் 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 போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
நல்லா ஒரு வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்கலாம்.
ம்.
தோட்டத்து மேய்ச்சல் நல்ல மாடு.
ஓகேண்ணா.
ஜெர்சியில் லைக் பண்ணணும், தரமாக மாடு சூஸ் பண்ணலாம்ண்ணா.
சரிங்கண்ணா.
வெயில் கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா.
ம். போகலாம்.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் டபுள் கலர்னா செவலாவில் பேட்சில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம். ம்.
மாடு நல்லா குறுங்கால் டைப்பில் மாடு ஹெவி சைஸான மாடு, பாடி ஃபிட்னஸான மாடு.
ம்.
ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
20 கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா, 20 லிட்டர் கறவை கேரண்டி கொடுக்கலாம்.
ம்.
தண்ணி தீனி கறவைக்கு அருமையாக இருக்குண்ணா.
சுழியும் கரெக்டாக இருக்குல்ல? முதுகில் ஒரு சுழி.
சுழி சுத்தமான மாடுண்ணா.
ஓகே. நெத்தியில் ஒரு சுழி.
ஒரே சுழி தான், நெத்தியில் ஒரு சுழி தான்.
ஆ.
ரெட்டை முதுகு மாடு, நல்லா குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஆ.
ஜெர்சியில் டபுள் கலர் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம் அந்த மாட்டை.
ஓகேண்ணா.
நல்லா ஒரு வெயில் டைமில் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா. ரெண்டா இன்னும் ஒரு 15 நாள் அவனை கண்டுபட குணத்தில் தாங்க பாருங்க.
இன்னும் எத்தனை நாளில் கன்று போடுங்க? ம்.
இந்தாண்ண மேலே கை வச்சே ஆடை தூக்கிக்கும்.
ம்.
20 லிட்டர் கரை கேரண்டி கொடுத்துக்கலாம்.
ம். ம்.
மிஷின் வாங்க பண்ணால் கை கரையாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு ஹெவி சைஸான மாடு, ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
ஓகேண்ணா. போகலாண்ணா, போகலாம்.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கிர் கிராஸான மாடுண்ணா.
ம்.
கிர்ல கிராஸ் பீடான மாடு, கிர் கிராஸான மாடுண்ணா.
ம்.
நல்லா செவல பேட்சில் அமைஞ்சிருக்கேன். நெத்தி பேட்ச் பாருங்க, வெள்ளை நெத்தி சிட்டி வெள்ளைண்ணா.
ம்.
நல்லா பாருங்க, பாடி ஃபிட்னஸும் சரியான வெயிட்னா. நல்லா குன்று பச்சை மாடுண்ணா.
ம். ம்.
நாட்டு மாடு கிராஸில் ஜெர்சி கிர் கிராஸ்னா.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. பல்லு பார்த்தீங்கன்னா 6 புல்லு ரெண்டாம் நேற்று.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கேரண்டி கொடுத்துக்கலாம். இன்னும் 15 நாள் அவனை கன்று போட.
ம்.
கருங்காமல் அமைஞ்சிருக்காங்களாம்.
ம்.
நல்லா குணத்தில் தங்காங்க பாருங்க, யாருன்னா பேசிக்கலாம்.
ம்.
நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க. எறும் பால் மாதிரி தான் கறவை, நல்லா சரியான வெயிட்டு.
எஸ்என்எஃப் பேட்லாம் அருமையாக இருக்கும்.
எஸ்என்எஃப்லாம் அருமையாக தூக்கி கொடுக்கணும். அங்கே பாருங்க, குணத்தில் தங்கம் கிருன்னு பாரு உதைக்குதும்பாங்க. அவரை பையன் பாரு கழுத்தே விட்டுட்டான்.
ம். ம்.
யாருனாலும் பேசிக்கலாங்க பாருங்க. நல்லா ரோஸ் கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு தான்.
ம்.
கிர் ரெண்டா 20 லிட்டர் கேரண்டி வரணும்.
எவ்வளோ கறவை வருண்ணே? 20.
தலைச்சனுக்கே 17 18 கலந்த மாடு.
ஆ.
இந்த கணக்கு 20 லிட்டர் வரணும். நல்லா கவனிச்சா 20 கறக்கும்.
20 லிட்டர். ஓகே.
கவனிப்பு கம்மியாக இருந்தால் ஒரு 17 18 வரணும்.
ஓகே. இன்னொரு 15 நாள் ஆகுமா?
15 நாள் ஆகணும்.
15 நாள் எடுத்து தான் கண்டுபிடும்.
கிரில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர். நான் கருப்பு பார்த்துருப்போம், ஹெச்எஃப்ல பார்த்துருப்போம் கிரில் ஒன்று ஃபார்மில், ஜெர்சியில் பார்த்துருப்போம்.
ம். ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா கலரே ட்ரிபிள் கலர். இது செவலை செம்புத்து வெள்ளை ட்ரிபிள் கலர் ரேர் கலரு.
ம். ம்.
கிரில்ல மாட்டில் நல்லா முகமைப்பு, மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு. நாட்டு மாடு கிளாஸில் லைக் பண்ணணும், நம்ம லைக் பண்ணணும் அந்த மாட்டை.
ஓகேண்ணா. ம்.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சினா 6 புல்லு ரெண்டாம் இதுதான்.
ம். ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 17 லிட்டரு கறவை வரணும். சுழி சுத்தமான மாடுனா, கிராஸ் பீடான மாடுனா.
ம்.
அதெல்லாம் ஒரு வெயிட்லேயும் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு, உடச்சல் மாடுனா நல்லா கறவை வரணும்.
ம். ம்.
ரெண்டாம் பார்த்தீங்கன்னா 18 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
குணத்தில் தாங்காங்க பாருங்க, இந்தாண்ட பூந்து இந்தாண்ட வரலாம்.
ம்.
பல்லு பார்த்தீங்கன்னா 4 புல்லுன்னா இது பல்லு பார்த்தீங்கன்னா 4 புல்லு.
ம். ம். ம்.
நல்லா பாருங்க, ரோஸ் காமில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா மண்டி எடுத்து தான் கண்டு போடும்.
ம்.
ரெண்டாயிரம் 18 லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ஹெவி சைஸான மாடு.
ஓகேண்ணா.
ஜெர்சியில் ரெட்டிங் ஜெர்சியில் லைக் பண்ணணும், 4 புல்லு லைக் பண்ணணும், தராமல் லைக் பண்ணணும் அந்த மாட்டை.
ஓகேண்ணா. ஓகே. ஆ.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் வாசமாக ஜெர்சி பார்த்துட்டு போனோம். சந்தன பிள்ளையில் வெள்ளை ஒயிட் அண்ட் ஒயிட் மிக்சிங் மாடு நல்லா ஹெவி சைஸான மாடுனா டபுள் கலர் கலந்த மாடுனா இது.
ம். நல்லா ஹெவி சைஸில் இருக்கு. ம்.
சந்தன பிள்ளையில் மாடு நல்லா குவாலிட்டியான மாடுனா, ஹெவி சைஸான மாடுனா, ரெட்டை முதுகு மாடுனா, கிராஸ் வீடான மாடு.
ம். ம்.
ஜெர்சியில் சந்தன பிள்ளையில் லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 23 லிட்டர் கறவை காண்டி போடுறாங்க. பை சுருக்கு பாருங்க, ஃபுல்லாக இருக்குது.
ம்.
செக்கத்தையாக மடி எடுத்து தான் கன்று போடுங்க பாருங்க.
ம்.
பை சுருக்கம் பாருங்கன்னு எவ்வளோ ரெட்டை வரி மடியில் எடுத்துருக்காங்க பாருங்க. ரோஸ் மடியில், ரோஸ் காம்பில் மா நல்ல குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு தான்.
ரோஸ் காம்பு. ம். ம்.
நல்லா சல்ல உடம்பு நல்லா கறக்கும்.
ம்.
நல்லா எந்த அளவுக்கு சாப்பாடு கொடுக்குமோ அந்த அளவுக்கு கறக்கும். 22 23 நம்ம கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
சந்தனப்பள்ளியில் ஜெர்சியை லைக் பண்ணால் தாராளமாக லைக் பண்ணலாம் அந்த மாட்டை.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடு தான்.
ஓகே. எல்லாமே ஜெர்சியில் வந்து நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்குது.
டாப் குவாலிட்டியில் இருக்குண்ணா.
ஓகே. ஜெர்சியில் லைக் பண்ணுறோம்.
ஃபார்ம் டைப் வேணாலும் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம அந்த வாரம் அது இல்லாமல் நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 25 மாடு இருக்குண்ணா.
ம். ம்.
எந்த மாடுனாலும் நான் ஃபார்ம்லேருந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஹெச்எஃப் வேணாலும் ஹெச்எஃப் எடுத்துக்கலாம், ஜெர்சி வேணாலும் ஜெர்சி எடுத்துக்கலாம்.
ம்.
ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கறவைக்கு ஏற்ற மாதிரி தானா, மாடு குவாலிட்டி பொறுத்து தான்.
ம். ம்.
75லேருந்து 1.20 1.30 வரைக்கும் நான் ஃபார்மில் இருக்கணும் வாரந்தோறும்.
ம்.
வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா மாடு நம்ம ஃபார்மில் எப்பயுமே 10 மாடு ரொம்ப ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம். சரிங்க.
எந்த மாடு பிடிக்கோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வர முடியாத சுச்சுவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து கொடுத்துடலாம் நான் ஃபார்ம்லேருந்து.
ம். ஓகேண்ணா. ஓகே. ம்.
நான் லொக்கேஷன் அனுப்புனா வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துடலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. நிறைய பேர் வந்து வெள்ளி சனியில் மட்டும்தான் இவங்ககிட்ட மாடு இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா.
எந்தெந்த டைமில் நம்மகிட்ட மாடு இருக்குண்ணா?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் 6 நாளுமே அவைலபிளாக இருக்கணும்.
ம். ஓகே. எந்த நாள் வேணாலும் இருந்து.
எந்த நாள் வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே.
வரக்குள்ள நான் ஃபார்முக்கு வரக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு வரணும்ண்ணா. மாட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணால் போதும்.
எத்தனை நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணணும்? ஆ.
மாடு இருக்குது இல்லைன்னு நாங்கள் சொல்லிவிடுவோம்ண்ணா.
சரிங்க. ஸோ அதை ஃபோன் பண்ணி பார்த்துட்டு டேரெக்டாக வந்தால் வரலாம், இல்லை வீடியோ கால் மூலியமாக வாங்கிக்கலாம்.
ஆமாம், பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. நான் ஃபார்முக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி தான்.
ம்.
வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் நான் ஃபார்ம் அமைச்சிருக்கேண்ணா.
ஓகேண்ணா.
வந்துட்டு அங்கே கால் பண்ணால் பிக்கப் பண்ணி போனோம்.
சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா, thank you. நன்றிண்ணா.